அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு குண்டு மஞ்சள் இருந்தால் போதும், கடைசி காலம் வரை உங்களுக்கு கடன் இருக்காது. பெருஞ்செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் குரு பகவான். நாம் எந்த ஒரு செயலை செய்வதற்காக ஆசைப்பட்டாலும் அல்லது ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதுக்கு தேவையான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பணம் தான். அதனால் நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா குரு பகவானுடைய அருளை நாம் பெறணும். குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கான முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை தான். அதிலும் குறிப்பாக இந்த வியாழக்கிழமையில வரக்கூடிய குருஹோரை நேரம் என்பது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாகவே கருதப்படுது. இந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நிச்சயமாக தீருங்க. பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால், உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். குரு கோரை நேரத்தில் ஒரு சிறிய கிண்ணத்தில் வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. அதே நேரம் உங்கள் வீட்டில் வெத்தலை இருந்தது அப்படின்னா அந்த கிண்ணத்தில் வெத்தலையை வச்சு வெத்தலை மேலே வெந்தயத்தை வைங்க. வெத்தலை இல்லை அப்படின்னா சுத்தமான கிண்ணத்தில் வெந்தயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு குண்டு மஞ்சள் எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஓம் குரு பகவானே நமக, ஓம் குரு பகவானே நமக என்னும் மந்திரத்தை ஐம்பத்தி ரெண்டு முறை சொல்லி அந்த வெந்தயத்துக்கு மேலே இந்த குண்டு மஞ்சளை வச்சிருங்க. வெந்தயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக இருக்குது. மஞ்சள் அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய ஒரு பொருள். குரு பெரும் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து குரு ஹோரை நேரத்தில் பூஜை அறையில் வைக்கும் போது உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பிறகு மறுநாள் அதை எடுத்து நீங்கள் உங்களுடைய சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். மஞ்சளை வந்து நீங்கள் அரைத்து நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு, குளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மஞ்சள் பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அதிலும் குறிப்பாக இந்த குண்டு மஞ்சள் பரிகாரத்தை தொடர்ந்து ஏழு வியாழக்கிழமைகளை குருஹோரை நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது தீர்வதற்கான சூழ்நிலை உங்களுக்கு நிச்சயமாக உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சேனலில் நிறைய பதிவுகளை என்னால் தொடர்ந்து பதிவு செய்ய முடியல, சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனலில் தினம்தோறும் சொல்ல வேண்டிய மந்திரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் தாந்திரிக பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் மேலான ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.